அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம Tamil Nadu company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் 32. பெரியவர்களை கவர்பவை பொதுமக்களை கவர்தல் அரிது. நம்மை போன்ற அறியாமையில் மூழ்கி கிடக்கும் சமுதாயங்களில் பொதுமக்கள் சிந்தை முழுவதும் பிழைப்பை பற்றியே. எவ்வித புறக்கவர்ச்சியும் இல்லாத பித்தன், உள்ளுணர்வு சிறப்பு மட்டுமே கொண்டிருந்த பித்தன் ராஜாஜியின் உள்ளத்தை கொள்ளை கொண்டது வியப்பல்ல. பொதுமக்களிடம் அது ஓரளவு செல்வாக்கு பெற்றிருந்தது. வனமலர் சங்கத்தின் எல்லா கிளைகளிலுமாக 150 உறுப்பினர்கள் இருந்தார்கள். இவர்கள் நீங்களாக பணம் கட்டி பித்தனை வரவழைத்தவர்கள் 300 பேர்கள் ஆவார்கள். மொத்தம் 450 ஆதரவாளர்கள் என்பது அக்காலத்திற்கு பெரிய ஆதரவு. பித்தனிடம் பித்துக்கொள்வதற்கும் காரணம் வேண்டுமா? பித்தனுடைய தமிழ் உணர்வு, நாட்டுப்பற்று ஆகியவை மட்டும் காரணமல்ல. பழமை பூச்சாண்டிகளுக்கு அஞ்சாத முற்போக்கு கருத்துக்களை தாங்கி வந்ததும் காரணமாகும். தற்காலம் பெண்கள் அறிவிலும் வீரத்திலும் சிறந்து விளங்காமையே நாட்டின் தாழ்மைக்கு அறிகுறியாகும். நமது நாட்டில் பெண்களை மிகவும் தாழ்மையாய் நடத்தி வருகின்றனர். அதை நாம் கண்டிக்க வேண்டும். மேலும் அவர்களுக்கு சம உரிமை ஈதல் மிகவும் அத்தியாவசியம். பால்ய விவாகம் ஓங்க ஒட்டாது தடுத்தலும் விதவா விவாகத்தை ஆதரிப்பதும் நமது முதற்கடனாக கொள்ள வேண்டும். தாயறிவு மகனறிவு ஆகுமாதலின் அவர்களை அறிவில் சிறந்தவராக்க முயல வேண்டும். இப்படி திரு சுப்பையன் என்பவர் திருச்சி கிளையில் சுக்ல ஆண்டு ஆடித்திங்கள் 20ஆம் நாள் பேச அதை பித்தன் வெளியிட்டது. இன்றைக்கும் தங்களுக்கு கிடைக்கும் பாராட்டு குறைந்துவிடும் என்று அஞ்சி இவ்விஷயங்களை தொடாமல் நாகரீகமாக விலகிப் போகும் பெரியவர்கள் உள்ளார்கள். பித்தனின் இளைஞர்களோ துணிந்து பேசினார்கள். 55 ஆண்டுகளுக்கு முன்பே முற்போக்கு சிந்தனையை வெளியிட்டார்கள். சொல்லுதல் யாருக்கும் எளிதாம், செய்தல் அரிதாம். அரிய செயலையும் செய்து காட்டினார் வனமலர் சங்க அண்ணன் ஒருவர். மயிலாப்பூரில் சிறந்த வழக்கறிஞராக விளங்கிய திரு சு. கோதண்டராமன் 50 ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வளவு பொல்லாதவராக புரட்சிக்காரராக இருந்தார் தெரியுமா? வழிவழி சைவ குடும்பத்தில் பிறந்த திரு சு. கோதண்டராமன் கலப்பு மணம் செய்து கொண்டார். சைவ திருமடங்களின் பட்டத்திற்குரிய மற்றொரு சைவ ஜாதியிலா? இல்லை. பின் யாரை?
ராஜபுத்திர வகுப்பைச் சேர்ந்த செல்வி ருக்மிணி தேவியை வாழ்க்கை துணையாக்கி கொண்டார். மடங்களுக்குரிய சைவர்களுக்கிடையே கூட இன்னும் கலப்பு மணம் அரிதாக உள்ளது. இப்படிப்பட்ட கற்பாறை தமிழ் சமுதாயத்தில் 54 ஆண்டுகளுக்கு முன்பே ஓர் இளைஞர் துணிந்து முன்வந்து என்னை போன்றவர்களுக்கு நல்வழி காட்டினார். மௌன புரட்சி செய்த அவரை எண்ணுந்தோறும் உள்ளம் பூரிக்கிறது. அரிமாக்களின் கூட்டத்தில் வாழ்ந்த உணர்வு சுரக்கிறது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.